சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கண்டவராயன்பட்டி கிணத்தடி காளியம்மன் கோவில் எழுபத்தி ஆறாம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம், மதுக்குடம், பூத்தட்டு, தீச்சட்டி சுமந்து ஊர்வலமாக புறப்பட்டு சென்றனர். இந்த ஆண்டு நடைபெற்ற விழாவில் பழையூர் கோவில் வீட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களுடன் கிளம்பிய பால்குடம் கண்டவராயன்பட்டி சிவன் கோவில், பையூர் விளக்கு, பொன்னமராவதி சாலை வழியாக கிணத்தடி காளியம்மன் கோவில் வந்தடைந்தது. அங்கு கோவில் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த பூக்குழியில் பக்தர்கள் ஆக்ரோஷத்துடன் ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷங்கள் எழுப்பி பூக்குழி இறங்கினர். தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. பின்பு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அம்மன் அருள் பாலித்தார். இவ்விழாவில் ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர்கள் என பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு பூத்தட்டு, பால்குடம் எடுத்தும் கருப்பு தொட்டில் எடுத்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். கிராமத்தினர் சார்பில் பட்டு மலர் அபிஷேகம் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கண்டவராயன்பட்டி, பையூர், வஞ்சினிப்பட்டி, சோழம்பட்டி, சுண்டக்காடு, நாராயணமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசித்தனர்.